கேப்டன் விஜயகாந்த் ஒரு வருடம் அப்படியே ஓடி போயிடுச்சுங்க. வந்து எவ்வளோ பெரிய ஆளுமை, எவ்வளோ பெரிய ஒரு மனிதர் வந்து ஒரு ஒரு ஒருத்தருடைய இறப்பில்தான் அவர்களுடைய ஆளுமை, அவர்களுடைய மரியாதை எல்லாம் தெரியுன்ற மாதிரி இந்த தீவுத்திடலேருந்து அவருடைய அந்த உடல் வந்தப்போ இந்த மக்கள் வந்து அப்படி கண்ணீர் வடித்த ஒரு காட்சி இருக்குது இல்லை, இதெல்லாம் வேறு யாருக்கு நடக்குன்னு தெரியவே இல்லை. வந்து அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆளுமை யாருக்குமே தெரியாது, இப்படி ஒரு ஒரு நபரா அப்படின்னு. அதற்கான காரணம் என்னென்னா, இந்த வலது கை செய்வது இடது கை தெரியாது, இடது கை செய்வது வலது கை தெரியாதுன்னு விஜயகாந்த் செய்த அந்த உதவிகள், புண்ணியங்கள் அத்தனையும் ஒவ்வொருத்தராக சொல்லும்போது அந்த யாருமே தப்பாக பேசலை ஒரு மனிதனை அப்படின் பொழுது எப்படி வந்து எப்படி இருக்க முடியும்? எல்லாம் மீறி மிகப்பெரிய அளவில் க இப்போது கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இயக்குனர் ஆர் வி உதயகுமார் அவர்களை திடீர்னு ஒரு சந்திப்பில் சந்தித்து பேசும்போது சொன்னார், இந்த திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கான பெரிய கேட்டை திறந்து விட்டதே வந்து கேப்டன் விஜயகாந்த் தான் அப்படின்னு. உண்மையிலே வந்து இந்த ஒரு தொண்ணூறு காலகட்டங்களில் பேர் வந்து Selvamani D F T, R V Udhayakumar D F T, Aabavanan, Abdul Rahman, தொடர்ச்சியாக வந்து அந்த டிஎஃப்டி டிஎஃப்டி டிஎஃப்டின்னு அந்த டைட்டில் கார்டை பார்த்துட்டு இந்த திரைப்படக் கல்லூரிக்கு வந்து அப்ளிகேஷன் போடுறதுக்கும் அது ஒரு கட்டத்தில் வந்து மினிஸ்டர் லெவலில் ரெக்கமெண்டேஷன் பிடிக்கிறதுலாம் போயிடுச்சுங்க. வந்து அடையாறு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் கோர்ஸில் சேர்றதுக்கு, டிப்ளமோ கோர்ஸ் சேர்றதுக்கு ஒரு காலகட்டங்களில் அது வந்து ஒரு அறிவிப்பு பேப்பரில் வரும், அப்போ போடுவாங்க, எடுத்துப்பாங்க. இந்த ஆளுமைகள்லாம் வந்த பிறகு இந்த ஸ்க்ரீனில் வந்து ஒவ்வொரு பேருக்கும் பின்னாடி வந்து டிஎஃப்டி டிஎஃப்டின்ற ஒரு ஒரு பேர் வந்த பிறகு தரமணி திரைப்படக் கல்லூரிக்கு ஒரு பெரும் மதிப்பு, பெரும் போட்டியாகவே மாறுச்சு. அதற்கான மிகப்பெரிய மூல காரணம் வந்து விஜயகாந்த் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் திரைப்படக் கல்லூரியா ஐயோ மாணவர்களா ஓடுங்கடா அப்படின்னு ஓட ஆரம்பித்தாங்க. அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். என்னன்னா நிறைய செலவை இழுத்து விட்டுருவாங்க, அப்புறமா வந்து இவங்க வந்து டாக்குமெண்ட்ரி தனமாக எடுப்பாங்க, அப்புறம் இவங்க வந்து எடுத்து இந்த படங்கள்லாம் ஓடாது, திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் எடுத்த படத்தில் நடித்தா நம்ம மார்க்கெட் போயிடும், இது மாதிரியான விமர்சனங்கள்லாம். அதுக்கு இன்னொரு காரணமாக இருக்குது. என்னென்னா அப்படியே ஒரு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி போனோம்னா, ருத்ரையா அவர் வந்து திரைப்படக் கல்லூரி சேர்ந்தவர் வந்து அவர் படிச்சுட்டு வந்து கமலஹாசனை சந்தித்து ஒரு கதை சொல்கிறார். உலகநாயகன் கமலஹாசனுக்கு கதை சொல்லும் போது தெரிஞ்சிடும். அவர் சிரிச்சுக்கிட்டே கதை நல்லா இருக்குது, ஆனால் இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி தனமாக வரும், ஓகே, ஆனாலும் வந்து ஒரு திரைப்படக் கல்லூரியில் படிச்சுட்டு வந்திருக்கீங்க நீங்கள், நான் கால்ஷீட் தரேன், நம்ம பண்ணலாம் அப்படின்னு. கமலஹாசனுடைய முயற்சியால் தான் அந்த படத்திற்குள் ரஜினிகாந்த் வராரு, ஸ்ரீபிரியா வராங்க, மற்றவங்க வராங்க, டெக்னீஷியன்ஸ் வராங்க. ஓகே, இது என்னன்னா நல்ல கதை, ஆனால் வந்து வெகுஜன மக்களிடம் போய் சேராது. வந்திருந்தவர் ஒரு திரைப்பட கல்லூரியை சேர்ந்தவர், வந்து அதில் படிச்சுட்டு வந்திருக்காரு, அவர் படிப்புக்காவது நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு.
ஏன்னா அந்த சமயங்களில் வந்து ஹாலிவுட்லாம் திரைப்பட கல்லூரி சேர்ந்தவர்களுக்கு ஒரு பெரும் மதிப்பு இருந்தது. கமலஹாசனுக்கு அது தெரியும். ருத்ரையா இயக்கத்தில் அவள் அப்படித்தான் ஒரு படம் படப்பிடிப்பு நடக்குது. படப்பிடிப்பு முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது. அதே கமலஹாசன் நினச்ச மாதிரி வந்து பார்த்துட்டு வந்தவங்களாம் வந்து என்னையா படம் இது வந்து ஒரு மாதிரி இதுவாக இருக்குது அப்படின்னு மாதிரி வெகுஜன மக்களை போய் சேரல. ஆனால் அதன் பிறகு அதை வந்து அறிவார்ந்தவர்கள், உலக சினிமா பார்த்தவர்கள்லாம் கொண்டாடினாங்க வந்து. இன்றைக்கும் அவள் அப்படிதான் படத்துக்கு வந்து பெரிய வரவேற்பு இருக்குது. அதன் பிறகு ருத்ரையாவுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் அவரே வந்து கிராமத்து அத்தியாயம்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்த சோடே தெரியாமல் போயிடுச்சு. இதுலேருந்து என்ன ஆகிடுதுன்னா, இந்த திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இப்படி தான் படம் எடுக்கிறவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்குது. நீங்கள் அப்போது இப்போவும் இருக்குன்னு நினைக்கிறேன். பொதுவாக அவங்களுக்கு அந்த கோர்ஸ், அந்த டைரக்ஷன், எடிட்டிங், கேமரா இவங்கெல்லாம் படிக்கிறவங்களுக்கு ஃபைனலாக வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுப்பாங்க. அப்போல்லாம் ஒரு குறிப்பிட்ட அடி ஃபிலிம் கொடுத்து இதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு கான்செப்ட் எடுத்து ஒரு மூணு நிமிஷமோ நாலு நிமிஷமோ ஒரு திரைப்படத்தை நீங்கள் வந்து இயக்கி அதை ப்ராஜெக்டாக சப்மிட் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு. அப்போ நிறைய பேர் பண்ணுவாங்க வந்து. அதில் சில நிறைய பேர்லாம் கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்போ ஒரு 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 இளைஞர் வந்து ஒரு படத்தை இயக்குன ஒரு படம் வந்து அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் வட்டாரத்தில் பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதை வந்து பூனே ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேயும் வந்து அதை பாராட்டுறாங்க வந்து. ஒன்றுமே இல்லை, ஒரு ரெசார்ட்டில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை எதற்காக நடக்குது, அந்த கொலை செய்கிறவர் யார், அவ்வளோதான் வந்து. அது கடைசியில் அதை ரிவீல் பண்ணும்பொழுது ஒரு பெரிய அதில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும் வந்து. இவ்வளோ தான் அந்த மூணு நிமிஷம் படம் இது. இதை ஏன் நம்ம வந்து ஃப்யூச்சர் ஃபிலிமாக எடுக்கக்கூடாதுன்னா, அந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து அப்போது பீக்கில் இருந்த சில ஹீரோக்கள் எல்லாம் போய் கேட்குறாங்க. குறிப்பாக வந்து அப்பொழுது சிவகுமார் அவர்களிடம் போய் கேட்குறாரு. அவர் ஐயோ இந்த பக்கமே வராதிங்க, ஓடி போயிடுங்கன்றாரு. வராதிங்க இந்த பக்கம், என் மார்க்கெட்டை காலி பண்ணுறதுக்காக நீங்கள், நான் ஏதோ நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு எங்கெங்கேயோ கதவை தட்டி பார்க்குறாங்க, முடியல. சரி இந்த கதையை அப்படி ஓரங்கட்டி வச்சுருவோம், இன்னொரு படம் எடுப்போம் நாமன்னு சொல்லி அந்த படத்துக்கு வந்து இரவு பாடகன்னு ஒரு டைட்டில் வச்சு பாம்பேக்கு போகிறாங்க. பாம்பேக்கு போயிட்டு மனோஜ் கியான் அப்படின்னு மியூசிக் டைரக்டர் இல்லை, அவங்க வந்து மியூசிக் கண்டக்டர் அவங்க வந்து மனோஜ் கியான் ரெட்டை அவங்ககிட்ட சொல்லி, ஏன்னா இணை இசை வந்து அந்த அந்த தம்பி தான், அந்த இளைஞர் தான் அவர். அவர் இதெல்லாம் சொல்லி ஒரு ஆறு பாடல்கள் வந்து ரெக்கார்டிங் பண்ணிட்டு ஓகே பண்ணிடுறாங்க. அந்த படத்தை அங்கே அவங்களால எடுக்க முடியல, இரவு பாடகனை அவங்களால எடுக்க முடியல, என்ன காரணமோ. திரும்பவும் வந்துடுறாங்க. வந்து அங்கங்கே இந்த இந்த மூன்று நிமிட குறும்படம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் எடுத்த இது பண்ணாங்களே, அதை அந்த கதையை வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி எங்கெங்கேயோ தேடுறாங்க, என்ன இது பண்ணுறாங்க. கடைசியாக வந்து விஜயகாந்துடைய நண்பர் ராவுத்தர்கிட்ட வராங்க. வந்து கதையை சொல்லும் பொழுது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. இந்த பசங்கிட்ட ஏதோ ஒரு ஸ்பார்க் இருக்குன்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி ரைட்டு நான் சொல்கிறேன், நான் விஜயகாந்த் கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் வந்து கதை கேட்க இருக்கிறேன். கதை கேட்குறாரு அவர். கேட்டு முடிச்சுட்டு இந்த ஆறு பாடல்கள் இருக்கு இல்லைங்களா, இதில் ஒன்றுத்துல கூட டூயட் நீங்கள் கிடையாது அப்படின்னு. என்னையா அப்படின்னு விஜயகாந்த் பீக்கில் இருக்கார், என்னையா அப்படின்றாரு வந்து. கிடையாது சார், அதே சமயத்தில் நீங்கள் வந்து வயசான கேரக்டரில் நடிக்கிறீங்க. ஏ என்னையா, அவர் கோச்சிக்கிட்டார், வயசான கேரக்டரில் நடிக்கிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா படம் நாங்கள் வந்து இரவில் தான் ஷூட்டிங் எடுப்போம், நம்ம லோகேஷ் கனகராஜ் மாதிரி பொழுதப்போ இரவில் தான் எடுப்போம். இது எல்லாத்துக்கும் அவர் டக்குன்னு கோவம் வந்துடும். அப்போ ராவுத்தர் தான் மறுபடியும் நிறுத்தி அவருக்கு ஒரு ராவுத்தருக்கு ஒரு முடிவு பண்ணிட்டார். ஏன்னா ராவுத்தர் ஒன்று சொன்னால் அதுக்கு மறுப்பு சொல்லாத வந்து விஜயகாந்த் அப்படின்னு மாற்று கருத்தில் அப்படி ஒரு நண்பர்கள் வந்து அவங்க வந்து ஒரு இணை பிரியாத நண்பர்கள். அப்போ அவர் சொல்கிற, விஜய் பசங்கிட்ட ஏதோ ஒரு ஸ்பார்க் தெரியுது, பசங்க ஏதோ ஒரு புதுசாக பண்ணுவாங்க, நீ ஓகே பண்ணு. ஏன்னா விஜயகாந்துக்கு வந்து சட்டம் ஒரு இருட்டறை, அதன் பிறகு ஒரு தொய்வு, அதன் பிறகு சாட்சி, அப்புறம் வெற்றி படங்கள் ஒரு இட்டு கொடுத்துருக்கு. அந்த இட்டுக்கு அப்புறம் இந்த படம் வந்து அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அப்போ ராவுத்தர்கிட்ட சொல்கிறார், என்ன ராவுத்தர் இது மாதிரி வந்து வயசானதை கெட்டப்பில் நடிக்கணுன்றாங்க, அதுவும் நைட்டில் தான் ஷூட்டிங்கிறாங்க, எனக்கு டூயட் கிடையாதுன்றாங்க, என்னென்னு இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நீ நடின்றாங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க சொன்னது இன்னொரு விஷயம் என்னன்னா, சார் இந்த படத்தை நாங்கள் சினிமா ஸ்கோப்பில் எடுக்கிறோம் அப்படின்னு அப்படின்னு இன்னும் கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா அந்த அந்த காலகட்டங்களில் சினிமா ஸ்கோப்பில் எடுத்தால் அந்த படம் ஓடாது. ராஜராஜ சோழன்லேருந்து மாவீரன் படம் கூட, ரஜினி நடித்த மாவீரன் கூட செவன்டி எம்எம் படம்லாம் ஓடாதுன்னு ஒரு சென்டிமெண்ட் இருந்தப்போ, சார் இந்த படத்தை சினிமா ஸ்கோப்பில் எடுத்தால் தான் ஆச்சுன்னு மறுபடியும் ராவுத்தர் தான். ஏன்னா ஒருத்தர் கணிச்சாச்சு இந்த ராவுத்தர்கிட்ட நம்பிக்கையா, ஒரு நம்பிக்கை தான் வந்து இந்த பசங்க இவ்வளோ தூரம் போரா போராடுறாங்க, ஒரு ஆறு பாட்டு வந்து பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க, அதில் ஒரு பாட்டு வந்து ராவுத்தருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டாயிடுது. அந்த பாட்டு வந்து ஒரு இயக்கத்தினுடைய கொள்கை பாடலாமா, தோல்வி நிலையில நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா அப்படின்ற அந்த பாடல் வரி ராவுத்தருக்கு ஒரு பெரிய இதுவாகிடுது. அதுதான் நான் சொன்ன மாதிரி ஒரு இயக்கத்தினுடைய கொள்கை பாடலாகவே அதை வைக்கி வச்சுட்டாங்க. இந்த பாட்டுக்காகவே நடின்றார் அந்த படத்தில். அவர் விஜயகாந்த் அந்த பாட்டுக்கு சம்மந்தம் இல்லை, நடின்றாரு. ராவுத்தர் சொன்னால் ஓகேன்னு விஜிபியில் தான் ஷூட்டிங். இப்போ இருக்கிற விஜிபி கிடையாது அப்போ வந்து, அதே வெறும் முள்ளுக்காடு சவுக்கு மரமாக இருக்கும், அங்கே தான் எடுக்கிறாங்க வந்து. அதில் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் மாதிரியான பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம், சசிகலான்னு ஒரு ஒரு நடிகை அப்போ அந்த பாட்டில் ஒரு கிளாமராக பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வந்து வெளியே வந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஊமை விழிகள் அந்த படம் நடித்து முடிச்சாச்சு. சென்சாருக்கு போகுது. சென்சாரில் வந்து எக்கச்சக்கமான கட்டு கொடுக்குறாங்க அந்த படத்துக்கு. அந்த கட்டெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்றாங்க. மறுபடியும் பாம்பேக்கு போகுது. பாம்பேக்கு போய் பாம்பேலேருந்து ஒரு வழியாக போராடி அந்த படத்திற்கு வந்து சென்சார் வாங்கி ரிலீஸ் சமயத்தில் எல்லாரும் ரிலீஸ் சமயத்தில் அந்த காலகட்டங்களில் வந்து அந்த படத்தினுடைய நாயகனுடைய ஃபோட்டோ அல்லது வந்து ஹீரோயினுடைய ஃபோட்டோவை தான் வந்து போஸ்டரில் பெருசு பெருசாக வைப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க வந்து சென்சார் சர்டிஃபிகேட்டை போஸ்டரை அடித்து எட்டு பிட்டு போஸ்டரை அடித்து, அப்போ பிட்டுன்னுவாங்க, நாலு பிட்டு ஆறு பிட்டு எட்டு பிட்டு எட்டு பிட்டு போஸ்டரை அடித்து தடைகளை வென்ற படம் ஊமை விழிகள் அப்படின்னு போடுற படம் வந்து சக்க போடு போடுதுங்க. இந்த படத்தை பார்க்காதவங்களே யாரும் இல்லை.
அப்பொழுதுதான் தெரிய வருகிறது விஜயகாந்துடைய ஒரு பெரிய மார்க்கெட் அப்போ தான் ஏறுது. இந்த டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் இருக்காங்களே, திரைப்பட கல்லூரி மாணவர்கள், எங்கப்பா தேடுங்கப்பான்றார். டிஎஃப்டி படித்தவங்களாம் கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்றாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி விரட்டி அமிச்சாங்க, இவங்க செலவை இழுத்து விட்டுருவாங்க, ஹாலிவுட் ப படத்தை பார்த்து காப்பி அடிப்பாங்க, இவங்களுக்கு படம் எடுக்க தெரியாது, இவங்க டாக்குமெண்ட்ரி படமாக எடுப்பாங்க, இவங்க படத்தில் நடித்தா வந்து நம்ம மார்க்கெட்டே காலி அப்படின்னு சொன்னவர்கள் எல்லாம் திரும்ப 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 கூப்பிடுறாங்க. விஜயகாந்த் தான் அப்படி அந்த ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கான அந்த கேட்டை வந்து திறந்து வச்சவர், அந்த கோட்டை வாசலை திறந்து வச்சவர். அதன் பிறகு விஜயகாந்தே வந்து ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், அப்புறம் இதே ஆபாவாணன் இயக்கத்தில் வந்து உழவன் மகன், இப்படி தொடர்ந்து ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் வந்து சின்ன கவுண்டர், இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து அப்படி ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கு பெரும் ஒரு ஒரு பெரிய இது ஏற்படுத்தி கொடுத்தவர் தான், அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தவர்கள் தான். நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, அந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு அந்த அடையாறு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்றதுக்கு அப்படி ஒரு போட்டா போட்டி, மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷனில் எடுத்து போய் லெட்டர்லாம் எடுத்து போய் கொடுக்குற அளவுக்கு, சிஎம்லாம் ஃபோன் பண்ணுற அளவுக்குலாம் ஆகிப்போச்சுன்னா பாருங்கள். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் கேப்டன் விஜயகாந்த் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.